அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான ஒன் பாட் சிக்கன் மக்ரோனி ரெசிபி தான். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இது காயல் பண்ணத்தில் பொறுத்த வரைக்கும் சங்கு மக்ரோனின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நமக்கு சிப்பி மாதிரி இருக்கிற மக்ரோனி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சேர்க்குறது வந்து இந்த மக்ரோனியை வேக வைக்கும் பொழுது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து நல்லா அந்த தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். தண்ணி நல்லா தளதளன்னு கொதிக்கும் பொழுது இந்த மாதிரி நான் ஒரு அரை கிலோ பாக்கெட் அளவுக்கு மக்ரோனி இதோட நான் சேர்த்துக்கிறேன். மக்ரோனி எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து நம்ம கரண்டியை வச்சு ஒரு தடவை நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை கிண்டி விட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து அந்த மக்ரோனி வந்து வேகணும். மக்ரோனி வந்து வெந்திருக்கான்னு நம்ம இடையில வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு எடுத்து நம்ம பார்த்துக்கலாம். மக்ரோனி வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து மக்ரோனி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் ஒரு 90% அளவுக்கு நான் குக் ஆனதோடனே நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு 90% மக்ரோனியை வந்து குக் பண்ணி எடுத்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்து வந்து நம்ம சிக்கன் குழம்புல வந்து நம்ம இந்த மக்ரோனியை சேர்ப்போம். அப்போது நமக்கு வந்து மீதி வந்து இந்த மக்ரோனி வந்து நல்லா வந்து நமக்கு குக் ஆகி வந்துடும். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு கோல்டு வாட்டரில் ஒரு தடவை நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது நமக்கு வந்து மக்ரோனி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை அதே பாத்திரத்தை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் பண்ணதுமே ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இந்த மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம பொரிய விட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 2 பெரிய பல்லாரி வந்து பொடிசாக சாப் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த பல்லாரி வந்து நல்லா வந்து நமக்கு வதங்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பல்லாரி வதங்குறதுக்கு நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 to 10 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணோம்னா பல்லாரி நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். வெங்காயம் நல்லா வெந்துட்டுருக்கிற டைமில் நம்ம இந்த மக்ரோனிக்கு தேவையான தேங்காய் பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே என்கிட்ட கொஞ்சம் தேங்காய் பால் இருந்தது. அது போக இந்த தேங்காய் பால் பவுட்ரு வச்சு நான் வந்து தேங்காய் பால் வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தேங்காய் பால் பவுடரை வந்து எப்படி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னு நான் இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நமக்கு எவ்வளோ தேங்காய் பால் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை ஒரு மிதமான சூட்டில் வந்து நம்ம சூடு பண்ணதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ பால்மா வேணுமோ அந்த அளவுக்கு பால்மா வந்து இது நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் மாவை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம சாதாரண தண்ணியில் இந்த தேங்காய் பால் மாவை சேர்த்தோன்னா நமக்கு வந்து அங்கங்கே கட்டியாக தரைஞ்சரைஞ்சு நிற்கும். அதனால நம்ம கொஞ்சம் தண்ணியை வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பால் மாவு வந்து கலக்கும் பொழுது நல்லா வந்து நமக்கு வந்து ஒன்று போல் வந்து கலந்து வந்துடும். இப்போ வந்து நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி எவ்வளோ கட்டியாவோ தண்ணியாவோ தேங்காய் பால் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த பவுடரை சேர்த்து நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுருந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து வெந்து வந்துட்டு இந்த டைமில் இந்த மக்ரோனிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோமா நல்லா அதோட ராஸ்மல் போகிறதுக்கு நல்லா வந்து அந்த மாதிரி நான் வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்க விட்டோம்னா நல்லா வந்து தக்காளி சாஃப்டாக வதங்கி வந்துடும். இப்போ 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இந்த டைமில் இந்த மக்ரோனிக்கு தேவையான சிக்கன் வந்து ஒரு ½ கேஜி அளவுக்கு நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அந்த சிக்கன் எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லா கூடயும் நல்லா வந்து நம்ம வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சிக்கனை வந்து வெங்காயம் தக்காளியோட எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சிக்கன் மக்ரோனிக்கு தேவையான மசாலா வந்து நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் எந்த மசாலா தூள் வந்து கறி குழம்புக்கு எல்லாத்துக்கும் சேர்ப்பீங்களோ அந்த மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் என்னோடய வீட்டில் சேர்த்துருக்க கறி மசாலா தூளை வந்து நான் சேர்த்துருக்கேன். குழம்பு தூள் வந்து இந்த மாதிரி இல்லாதவங்க தனியாக வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் நம்ம வந்து அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலும் அப்புறம் வந்து அந்த தேங்காய் பால் மேலே கரைச்சி வச்சுருந்த தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா வந்து நான் ஒரு தடவை வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் பால் மாவு சேர்க்காம நம்ம கட்டியாக வந்து தேங்காய் பால் எடுத்து நம்ம அந்த மக்ரோனியோட சேர்க்கும் பொழுது இன்னுமே வந்து மக்ரோனி ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பால்லாம் சேர்த்துக்காரமாக தேவையான அளவு தண்ணிலாம் ஊற்றி நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து இந்த ஆணத்தை வந்து நம்ம வந்து கொதிக்க விடலாம். இந்த மாதிரி ஆணம் கொதிச்சுக்கரமாக மூடி போட்டு சிம்லேயே வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அந்த சிக்கன் வந்து நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மக்ரோனி வந்து நம்ம சட்டியில் செய்யாமல் நம்ம குக்கரில் செஞ்சோன்னா நமக்கு இன்னுமே வேலை ஈஸியாக இருக்கும். இப்போ சிக்கன்னா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த வேக வச்சு வச்சுருந்த இந்த மக்ரோனியை வந்து சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம குக்கரில் செய்யும் பொழுது நமக்கு இதே மாதிரி மெத்தட் தான். நம்ம சிக்கன் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இந்த மக்ரோனியும் சேர்த்து தேவையான அளவு தேங்காய் பால் தண்ணி எல்லாம் சேர்த்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் பால் தண்ணி எல்லாம் அந்த மக்ரோனிக்கு மேலே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இன்னும் வந்து மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 2 விசில் விட்டோம்னா நல்லா வந்து நமக்கு சிக்கன் மக்ரோனி வந்து டேஸ்டியாக நமக்கு வந்து ரெடியாகி வந்துடும். மற்ற மட்டன் பீஃப்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது தனியாக வந்து அந்த கறியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மக்ரோனி, தேங்காய் பால், தண்ணியெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சோன்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை முடியும். சிக்கன் வந்து நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடுறதுனால நம்ம சிக்கனும் மக்ரோனியும் வந்து ஒன்றாவே போட்டு வந்து நம்ம தேங்காய் பால், தண்ணி எல்லாம் சேர்த்து நம்ம வந்து குக்கரில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மக்ரோனி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து அந்த ஆணத்தில் ஃபுல்லாக அந்த மக்ரோனி மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அடியிலேருந்து நம்ம நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நமக்கு மக்ரோனி வந்து ஒரு 90% எல்லாம் குக் ஆகி இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ஆணத்தோட உள்ள ஹீட்டில் வந்து நமக்கு மீதி வந்து குக் ஆகி நல்லா வந்துடும். இப்போ வந்து இந்த டைமில் நமக்கு அந்த குழம்புலாம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். 5லேருந்து 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து மக்ரோனி வெந்து சாஃப்டாக வந்திருக்கும். சில பேர் வந்து மக்ரோனி ட்ரையாக சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் வந்து அந்த குழம்போடு சாப்பிடுவாங்க. நமக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த தண்ணி, தேங்காய் பால் எல்லாத்தையும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிக்கனும் அப்புறம் மக்ரோனியும் நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் நம்ம வந்து நல்லா கட்டியாக எடுத்து சேர்க்கும்போது நமக்கு இந்த மக்ரோனிக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும், ஒரு ரிச்னஸை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸ் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.